ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லீன் வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அப்ரோச்சும் பண்ணுங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2009 மாடலுங்க. எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறனால இன்ஜின் கிரவுண்டு குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களிடம் இருக்கிற வண்டியை வந்து இன்ஜின் கிரவுண்டில் ஆயில் வந்து டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணிங்கன்னா தான் இன்ஜின் கிரவுண்ட் நல்லா லைஃப் கிடைக்குங்க. பின்னு பூசுக்கு அதே மாதிரி 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்துங்க. அப்போ தான் பின்னு பூசு தேய்மானம் குறைவாக வந்து பின்னு பூசு லைஃப் கிடைக்குங்க. பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து பாருங்கள், கிளியர் பண்ணி போடுங்க. சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணி போட்டிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட ஜேசிபி வண்டிங்க. ஃப்ரண்ட்டு பூம்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. ஃப்ரண்ட்டு பக்கெட்லேயும் வெள்ளு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் பக்கெட் டீத்து டோப் பிளேட்டு good கண்டிஷனுங்க. Back பூமில் வெல்டு கிராக் கிடையாதுங்க. பேக் பக்கெட்லேயும் வெல்டு கிராக் கிடையாதுங்க. பேக் பக்கெட் டீத்து டோப் பிளேட்டு good கண்டிஷனுங்க. Front bucket teeth top plate good கண்டிஷனுங்க. Back பக்கெட்னுடைய பின்னு புஷு, பேக் பூம்னுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. ஃப்ரண்ட் பக்கெட்னுடைய பின்னு புஷு, ஃப்ரண்ட் பூம்னுடைய பின்னு புஷு குட் கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. வண்டியினுடைய பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. இந்த வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 9,70,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸுங்க. பைப் லைன்லாம் எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் தரமான மெயின்டெனன்ஸ் தான் வண்டி வச்சுருக்கிறாங்க. தேவை இருப்பீங்க நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். Thank you friends.